பிரதமரை அவதூறாக பேசியதாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமர் மோடியை கடுமையாக சாடினார். இந்த நிலையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிய வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு கண்டனம் தெரிவித்த அண்ணாமலை, பிரதமருக்கு எதிராக இழிவான மன்னிக்க முடியாத வார்த்தையை பேசியதன் மூலம் திமுக தலைவர்கள் தரம் தாழ்ந்த நிலையை அடைந்துள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன், மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் ஆகியோர் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்து மனு அளித்தனர். இதனிடையே அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட பாஜக தலைவர் சித்ராங்கதன் மாவட்ட தேர்தல் பிரிவு அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் மெய்ஞானபுரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பொது இடத்தில் ஆபாசமாக பேசுதல் பிரிவில் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை விடுத்துள்ள பாஜக செய்தி தொடர்பாளர் என் எஸ் பிரசாத், அனிதா ராதாகிருஷ்ணனை உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திராவிட கட்சிகளின் ஆட்சியால் கோவையில் வெப்பம் அதிகரித்ததுதான் மிச்சம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவையை இரண்டு கட்சிகளும் சூடாக்கியதாக ஆவேசப்பட்டார்.
கோயம்புத்தூர்ல என்ன அடிப்படை மாற்றம்? ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
தொடர்ந்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி டீ கூட அடுத்தவர் காசில்தான் குடிப்பார் என விமர்சித்தார்.
இது மாற்று அரசியல் செய்யாம கல்லாப்பெட்டி கட்டினவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் யார் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்க வேண்டும். நாங்கள் சொல்லக்கூடிய மாற்று அரசியல் என்ன? எடப்பாடி என்ன டீ குடிக்கணும்னா கூட யார்ட்டையோ பணம் வாங்கி தான் டீ குடிப்பாராட்டிருக்கு. அதனாலதான் டீ குடிக்கிறது எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க. நாங்க அப்படி இல்லை, டீ குடிக்கணும்னா கூட சொந்த காசுல டீ குடிப்போம்.
தேர்தலுக்கு முன்னதாக திமுக அதிமுக வேட்பாளர்களில் யாராவது ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து வாக்கை ஒரு கட்சிக்கு சாதகமாக மாற்ற முயற்சிப்பார்கள் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா நம்முடன் இல்லை என்றாலும் பிரதமர் மோடி நம்முடன் இருப்பதாக டிடிவி தினகரன் பேசியுள்ளார். பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு திருச்சி, தேனி ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த இரு தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் தேனியில் வெளியிட்டார். அதன்படி தேனி தொகுதியில் தான் போட்டியிடுவதாக டிடிவி தினகரன் தெரிவித்தார். மேலும் திருச்சி தொகுதியில் செந்தில்நாதன் போட்டியிடுவதாகவும் அவர் அறிவித்தார்.
எனது எனது முன்னாள் நண்பர் அவர் இன்றைக்கு திமுகவின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். மக்கள் முடிவு செய்வார்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று.
தொடர்ந்து பெரியகுளம் அருகே உள்ள ஜி கல்லுப்பட்டி கிராமத்தில் பரப்புரையில் ஈடுபட்ட டிடிவி ஜெயலலிதாவுக்கு இணையாக மோடியை புகழ்ந்தார்.
இப்பொழுது நம்மோடு அம்மா அவர்கள் இல்லை, ஆனால் இந்தியாவின் பிரதமர், பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். நமது தொகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் உரிமையோடு அவரிடம் கேட்டு பெற்று தருவேன்.
தேனி மக்களவை தொகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மீண்டும் களம் காணுகிறார்.
மகளிருக்கு கொடுக்கும் போது சூரிய வம்சத்தில் எப்படி நான் படிக்காத வந்து கலெக்டர் ஆகணும், இவங்களை வந்து வெற்றி பெற வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உண்மையா உழைப்பு அவங்க சொன்ன மாதிரி.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ராதிகாவை வெற்றி பெற வைப்பேன் என்று சரத்குமார் நம்பிக்கையுடன் பேசிய காட்சி இது. திருப்பரங்குன்றம் கோயிலில் சாமி தரிசனம் செய்த சரத்குமார் மற்றும் ராதிகா ஆகியோர் நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டுக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்தனர். விருதுநகர் தொகுதியில் உள்ள மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க பாடுபடுவோம் என்றும் அவர்கள் உறுதியளித்தனர்.
முதல்ல இங்க வேலை செய்யறவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அப்புறம் உணவு, அதுக்கப்புறம் இருக்கிற இடம், முதல்ல அது முதல்ல முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் செயல்படுவோம்.
பாஜக சார்பில் களம் காணும் நடிகை ராதிகா சரத்குமார் திங்கட்கிழமை தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார்.
சிவகங்கை பாஜக கூட்டணி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் வைத்திருந்த விலை உயர்ந்த வைரப் பேனா கூட்டத்தில் தொலைந்த சம்பவத்தால் சலசலப்பு ஏற்பட்டது. இந்திய மக்கள் கல்விக் கழக நிறுவனரான தேவநாதன் யாதவ் பாஜக கூட்டணியில் சிவகங்கை மக்களவைத் தொகுதி வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். தாமரை சின்னத்தில் போட்டியிட உள்ள அவருக்கு திருப்பத்தூர் பகுதியில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
திமுகவை வீழ்த்தக்கூடிய யுத்தம், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய யுத்தம், குடும்ப அரசியலை வேறறுக்கக்கூடிய யுத்தம், இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய யுத்தம்.
அப்போது அவர் சென்டிமெண்டாக வைத்திருந்த விலை உயர்ந்த வைரம் பதித்த பேனா ஒன்று தொலைந்ததாக கூறப்படுகிறது. பேனாவை எடுத்தவர்கள் திருப்பி தருமாறு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் மூன்று முறை அறிவிக்கப்பட்டது.
வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களுடைய பேனா ஒன்று கீழே விழுந்துவிட்டது. அந்த பேனாவை கண்டெடுத்தவர்கள் பிரச்சார வாகனத்திற்கு அருகே வந்து ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் எவ்வளவோ தேடி பார்த்தும் பேனா கிடைக்கவில்லை. அதனால் பேனாவை எடுத்தவர்கள் பாஜக நிர்வாகியிடம் அதனை ஒப்படைக்குமாறு கூறிவிட்டு சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே தீ விபத்தில் தேங்காய் நார் தொழிற்சாலை பாதிக்கப்பட்ட காட்சிகள்தான் இவை. ஆலங்குடி அருகே உள்ள வெண்ணாவல்குடியைச் சேர்ந்தவர் மதியழகன். இவர் அங்கிராம்பட்டி கிராமத்தில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் தேங்காய் நார் தொழிற்சாலை நடத்தி வரும் நிலையில் அந்த ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டது. காற்றின் வேகம் காரணமாக மளமளவென பரவிய தீ தேங்காய் நார் குவியல்கள், இயந்திரங்கள், கொட்டகைகள் மற்றும் லாரி உள்ளிட்டவற்றில் பரவி எரிய ஆரம்பித்தது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத்துறை வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்த நிலையில் விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களில் தீப்பிடித்ததால் மூன்று கார்கள் சேதமடைந்தன. ஆவாரம்பாளையத்தில் பள்ளி அருகில் உள்ள காலி இடத்தில் கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் பிற்பகல் நேரத்தில் ஒரு காரில் திடீரென தீப்பிடித்தது. இது மளமளவென அருகிலிருந்த கார்களுக்கும் பரவியது.
கொண்டு கொண்டு டீ போடுங்க, தண்ணி போடுங்க.
தகவலறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். எனினும் மூன்று கார்கள் எரிந்து சேதமடைந்தன. கடும் வெப்பம் காரணமாக பேட்டரியிலிருந்து தீப்பிடித்து பரவியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பைக் பந்தயத்தில் வளைவுகளில் திரும்புவது போல சேலத்தில் வேகமாக சென்ற இளைஞர் நிலை தடுமாறி சாலையோர வீட்டில் மோதிய பதைபதைக்க வைக்கும் காட்சிதான் இது. ஓமலூர் அருகே பள்ளிவீரன்காடு பகுதியில் வளைவான ஒரு சாலையில் இளைஞர் ஒருவர் பைக்கில் அதிவேகமாக சென்றார். அப்போது பைக்கை கட்டுப்படுத்த முடியாத அவர் தடுமாறினார். நொடிப்பொழுதில் வளைவையொட்டிய சாலையோர வீட்டுக்குள் புகுந்த அவர் மயக்கமடைந்தார். காயமடைந்த இளைஞரை மீட்ட அப்பகுதி மக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அதிவேகம் எப்போதும் ஆபத்தானது என்பதை உணர்த்தும் விதமாக இந்த விபத்து எச்சரிக்கை விடுக்கிறது.
ஐபிஎல்லில் நேற்றிரவு நடந்த போட்டியில் மும்பை அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி வென்றது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடந்த இப்போட்டியில் முதலில் பேட் செய்த சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தது. மூன்றாவது வீரராக களமிறங்கிய தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்து அணிக்கு உதவினார். அதனையடுத்து நூற்று அறுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை அணி களமிறங்கியது. இஷான் கிஷன் ரன் கணக்கை தொடங்காமலேயே டக் அவுட்டான நிலையில் ரோஹித் சர்மா நாற்பத்தி மூன்று ரன்களும் பிரிவிஸ் நாற்பத்தி ஆறு ரன்களும் சேர்த்து ஆட்டமிழந்தனர். கணிசமான இடைவெளியில் விக்கெட்டுகள் வீழ்ந்த நிலையில் கடைசி ஓவரில் பத்தொன்பது ரன்கள் தேவைப்பட்டன. உமேஷ் யாதவ் வீசிய அந்த ஓவரில் களத்தில் நின்ற ஹர்திக் பாண்டியா முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட்டு அடுத்த பந்தை பவுண்டரிக்கு விரட்டினார். ஆனால் அதற்கு அடுத்த பந்திலேயே விக்கெட்டை பறிகொடுத்ததால் மும்பை அணியின் கனவு பறிபோனது. அந்த ஓவரில் மும்பை பனிரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்ததால் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி வெற்றி வாகை சூடியது.